இன்றைக்கி புதுசு புதுமையான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம். சாயந்தரம் டீ குடிக்கும்போது அதை வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம டீ குடிக்கிறச்சோம்னா நல்லா இருக்கும். அதனால் நான் சாயந்தரத்து டீ அதுக்கோசரம் நான் செய்கிறேன். டீ டீ டயத்துக்கு நான் வந்து அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஊறி வரணும். ஊறி வந்தால் தான் நமக்கு வந்து நல்லாவும் இருக்கும். இல்லைன்னா கடுக்கு கடுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், வெந்தும் வேகாத மாதிரி. அதனால் நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இப்போ நான் சாயந்தரமாக வந்து ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு கூட இந்த பச்சை பட்டாணி ஊறின பட்டாணியும் அது கூடயே நான் சேர்த்து போட்டுக்கிறேன். குக்கரில் குக்கரில் தண்ணி விட்டுருக்கேன். நான் ச மீ அதாவது ஒரு அளவாக தான் வைக்கணும். தண்ணி நிறையா வச்சோம்னா பொங்கி வந்துடும். அதனால் நான் அளவாக வச்சுருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடியை போட்டு விசில் வச்சோம் அப்படின்னாக்கா சிம்மில் வச்சு ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. நமக்கு நல்லா வந்து இது க குழஞ்சி வரணும். அதுக்கோசரம் தான் நான் என்னுடைய குக்கர் வந்து நான் ஒரு விசில் தான் வைப்பேன். சிம்மில் வச்சுட்டு எனக்கு இந்த அளவுக்கு குழஞ்சி வந்திருக்குது. இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி தோலை எடுத்துகிட்டு இதையும் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மத்து இருந்ததுன்னா மத்தால் கூட பிசைஞ்சிக்கலாம். இல்லைனாக்கா மேஷ் பண்ணுறது இருக்கும் இல்லையா, அதை அதால் கூட நான் பண்ணிக்கலாம். நான் வந்து கையாலேயே நான் மசிச்சு விட்டுறேன். நம்ம கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுடலாம். இது மேஷ் வச்சு தான் ம செய்யணுன்றது கிடையாது. நல்லா வெந்துடுச்சுன்னா நம்ம கையாலேயே நம்ம வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இதை பாருங்கள், பருப்பும் நல்லா வந்து நான் நமக்கு வெந்திருக்கு. பட்டாணி பருப்பு இல்லை பட்டாணி. இப்போ அது கூடயே வந்து இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். மசிச்சு வச்சுருக்கிற உருள உருளைக்கிழங்கையும் அது கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நமக்கு இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கரம் மசாலா வந்து ஒரு அரை டீ அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். கரம் மசாலா போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு வந்து நை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட வந்து நான் இஞ்சி வந்து நான் துருவி போட்டுக்கிறேன். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா தோல் எடுத்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து துருவிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம துருவி போட்டுக்கலாம். கட் பண்ணி வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் துருவி தான் போட்டிருக்கேன். துருவி போட்டோம் அப்படின்னா பசங்களுக்கெல்லாம் அது எடுத்து போடாமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதுக்காக தான் நான் வந்து இதில் அரை எலுமிச்சம்பழம் நான் ஊற்றியிருக்கேன். உங்களுக்கு புளிப்புத்தன்மை இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா ஒரு எலுமிச்சம் வர பழம் வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் பட்டாணி போட்டிருக்கேன், கால் கிலோ உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு புளிப்பு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து புளிப்பு அதாவது லெமன் இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் ஆம்ச்சூர் பவுடர் கிடச்சிது அப்படின்னா ஆம்ச்சூர் பவுட்ரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அதுவும் போட்டோம்னா இன்னும் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இது கூட சாட் மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா சாட் மசாலாலாம் போடலை. இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டே உருண்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா தான் நம்ம கை கழுவிட்டு நம்ம அதை ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
எப்படி வந்திருக்குதுன்ட்டு நீங்களும் இந்த மாதிரி செய்வீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ வந்து வேறு ஒரு பிளேட்டில் ப்ரெட்டு எடுத்திருக்கேன். ப்ரெட்டு இந்த ஓரமெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரமெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு பிளேட்டில் கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு பிளேட்டில் நம்ம தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, நிறையா தண்ணி விட்டுறாதீங்க. நம்ம வந்து அந்த ப்ரெட்டை வந்து இதில் நனைச்சிட்டு டக்குன்னு எடுத்துடணும். அதுவே கூட பாருங்கள் பிஞ்சிடுச்சு. அதனால் அந்த அந்த மாதிரி பிய்யாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா லைட்டாக நம்ம போட்டுக்கணும். இப்போ இதுகள் போட்டு நடுவில் வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சோம் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரெட்டு நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடுவில் வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம கையால் இழுத்து விட்டோம் அப்படின்னாவே வந்துடும். அதனால் கொஞ்சமாக வந்து தொட்டுக்கோங்க, நிறையா ஊற்றிடாதீங்க. நான் அதனால தான் கையால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டு இப்போ எடுத்துக்கிறேன். நிறையா ஊறிடுச்சு அப்படின்னா தனித்தனியாக வந்துடும். நம்ம வந்து அந்த மசால் உள்ளே வைக்க முடியாது. இப்போ இந்த மசாலா உருண்டையை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. நம்ம கை ஈரமே கூட அதில் போதும். நமக்கு ரொம்பவும் ஈரமாக இருந்தது அப்படின்னாலும் அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். இப்போ நல்லா இது மாதிரி உருட்டிக்கலாம். உள்ளே இருக்கிற மசாலா தெரியாத வரைக்கும் நம்ம உருட்டிக்கலாம். கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்சதுன்னா கையால் அப்படியே இந்த ப்ரெட்டை இழுத்து விடுங்க, கரெக்டாக வந்துடும். நான் ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் இப்போ பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதனால் ப்ரெட்டு வந்து ஒரு பக்கமாக அப்படி இழுத்து அப்படி நினச்சிட்டு இந்த ம மறுபக்கம் வச்சு நீங்கள் அழு அழுத்துனீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து சைடில் நம்ம நினைக்காத பக்கத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நான் நினச்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அந்த மசாலா உருண்டையை வச்சு நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் மூணு உருண்டை எடுத்திருக்கேன். இப்போது இந்த மூணையும் நான் பொரித்து காட்டுறேன் உங்களுக்கு. எண்ணெய் வந்து கடாயில் வச்சு நான் நல்லா சூடாகிடுச்சு. போட்டு ஒரு ரெண்டு செகண்டு மூணு செகண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு உருண்டையை போடுங்க. மேலே மேலே போட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் செகண்ட் அளவுக்கு விட்டால் போதும், நிமிஷமெல்லாம் விட வேண்டாம். ஒரு மூணு செகண்டு அப்படி விட்டுக்கோங்க. அதை விட்டுட்டு நீங்கள் அதை உருண்டையை போட்டிங்க அப்படின்னா அப்படியே இருக்கும். மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு செகண்டு விட்டுட்டு நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். அப்போ திருப்பி விட்டிங்க அப்படின்னாக்கா நல்லா வெந்து வரும். நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டியும் வராது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது நல்லா ரெண்டு பக்கமும் ப்ரௌன் கலரில் வரட்டும், பொன் முருவலாக வரட்டும். இது எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ப்ரெட்டு போண்டான்னு சொல்லலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது, உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் மூணு தான் போட்டிருக்கேன் இப்போது உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம். அது சோடா போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். அதனால் வந்து நான் இப்போ மூணு மட்டும் நான் போட்டு காட்டுறேன்.
இது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு, சாஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு டீ குடித்தோம் அப்படின்னாக்கா நல்லா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு அழகாக வந்திருக்கு, ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு சவுண்டு காட்டுறேன். உங்களுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். அந்த சவுண்டை எப்படி கேட்குது பாருங்கள். மேலே வந்து அந்த அளவுக்கு நம்ம கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே வந்து நம்ம உடச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குதுன்னு, சூடாகவும் இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாகவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.